சங்கரலிங்கம் தான் கட்டாயம்.
சங்கரலிங்க மாலை போடுறீங்க, ஒன்றும் கிடையாது.
இல்லை, அதுதான் என்னுடைய கேள்வி. அங்கே பொட்டி ஸ்ரீராமுலு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமான பிதாமகனாக பார்க்கப்படுகிறார். அனைத்து கட்சிகளுக்குமே தெலுங்கானாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் எந்த நிகழ்ச்சியை தொடங்குறதாலும் அங்கிருந்து தான் தொடங்குது, அவர்கிட்ட இருந்து தான் தொடங்குறாங்கன்றப்ப இங்கே நம்ம அப்படியாக ஒரு தியாகம் செய்த ஒரு தலைவரை சங்கரலிங்கனார் அவர்களை கண்டுக்காமே விட்டுட்டோமே, என்ன காரணம் அப்படின்னு.
அதுதான். அதாவது எனக்கு என்னென்னா வருத்தம்னா, அருமையாக கேட்குறீங்க. எதாக இருந்தாலும் சங்கரலிங்க மையப்படுத்தி இப்போ நவம்பர் 1 இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சீரான்னு வச்சுங்களேன். இங்கே இவங்க அப்படி வரலாறு கற்பிக்கலையே. பெரியார் என்ன சொல்கிறாரு?
ம்
தமிழனுக்கா எவன் பாடுபட்டான் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ராஜாஜி செத்தப்ப குலுங்கி குலுங்கி அழுதவாளா சொல்லுவாங்க.
ம் அதை மறுக்கல.
நீங்கள் நண்பர்கள், நாங்கள் மறுக்கலை, உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு உணர்வு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே இது பாரதிதாசனுக்கு ஏன் நீங்கள் அழுகலை?
ம்
பாரதிதாசன் 64 இறந்து போனார்ல, சென்னையில் வந்து அரசு மருத்துவமனையெல்லாம் படுத்து கிடக்கிறாரு. அங்கே போய் பார்க்க கூட இல்லை பெரியார்.
ஏன் பார்க்கல, என்ன காரணம் அதுக்கு?
அவர் வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து தமிழ் தேசிய இயக்கங்களோட நெருக்கமாக இருந்தார். EVK சம்பத்தோட நெருக்கமாக இருந்தார், மாப்போசியோட நெருக்கமாக இருந்தார்.
இப்போ தமிழ் தேசிய இயக்கத்தோட நெருக்கமாக இருக்கிறது வந்து பெரியாருக்கு எப்பயுமே ஆகாது. ம்
ஆகாது, அதுதான் பிரச்சனை. இப்போ அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா மொழின்னு வந்தால் தமிழ் மொழி மறுப்பாளராக இருக்காங்க, இனம் வந்தால் திராவிட இனம் சொல்கிறாங்க, தியாகம் வந்தால் அதுக்கும் வர மாட்டாங்க.
தாயகம்.
அப்போ இவர் தமிழ்நாடு தமிழருக்குங்கிற கோரிக்கை உள்ளீடு என்னன்னு நான் கேட்குறேன். தமிழ்நாடு தமிழருக்குன்னா தமிழர்கள் என்னுடைய ஆரிய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு எதுக்காக? தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும்ங்கிறதானே. பெரியாருக்கு அந்த நோக்கம் இருந்துச்சா? நீ தமிழ்நாடு தமிழர், நீ ஏன் திராவிட இனம்னு சொல்ற? தமிழ் தலைப்புல தமிழ்நாடு தமிழருக்கையும் போடுவியா, கீழே வந்து திராவிடர் கழக இதழ்னு போடுவேன். திராவிடர் கழகம் ஏன் பேர் வைக்கிற? மாத்தணுமா இல்லையா?
ம்
56 வரைக்கும் சரி, நீ உண்மையிலே வந்து எல்லாரும் சேர்த்து போடணும்னு நினச்சா கூட வச்சுக்கிட்டா கூட. அப்போ அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என்ன ஆகுதுன்னா, பெரியாருடைய எல்லா நூல்களையும் துவக்குறான். குளத்தூர்மணி, ஆனைமுத்து ஐயா உட்பட இந்த 65 மொழி போராட்டத்தை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் துவக்கல.
இல்லை, ஆனைமுத்து அவர்களுடைய தொகுப்பில் கூட அது வந்து இல்லை.
இல்லை கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து ராயல்ட்டி தரேன்னு. அப்போ நான் கேட்டப்போ சொன்னார், அந்த உரிமையை வந்து வீரமணி தரல அப்படிங்க. யாரோ ஒருத்தர் பத்திரிக்கை வச்சிருக்கணும், இல்லைன்னா சொல்ல முடியாதுல்ல. சரி, அவர் வெளியிட்டினா கூட யாரும் வெளியிட்டு இருக்கணும்ல. ஏன்னா பெரியாரோட நூல்கள் இன்னும் அரசுடைமை ஆகலை. ஆனால் இதை வந்து வீரமணி வந்து என்ன பண்ணிட்டார், இந்த புத்தகங்களை பூராமே ஒழிச்சு வச்சுக்கிட்டார். 65 என்ன ஆனதுன்னா, அவர் ஒவ்வொரு நாளும் விடுதலை நீங்கள் திறந்து பார்த்தா காளிகள் ஆர்ப்பாட்டம் அப்படி, சுதந்திரம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் தீ வைப்பு அப்படி, தேசிய கொடிகளை அரித்து, இவர் தான் தேசிய கொடி எரிச்சு போராட்டம் நடத்தினேன்னு சொன்னவர்.
ம்
இப்படி தலைப்பை போடுவார், தேசிய கொடிகள் அறுப்பு.
ம்
அப்படின்னு சொல்லி பெரியார் எழுதுறாரு. காட்டி கொடுக்குற வேலையை தொடர்ந்து விடுதலையில பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டே இருந்தார். இந்த
காட்டி கொடுக்குற வேலையை செய்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் வந்த நாளேடுகள் ஏன் மறைக்கப்படுது? தொகுப்பிலிருந்து ஏன் காணாமல் போகுது?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ரெண்டு விதமாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, காமராஜர் ஆட்சிக்கு வந்து நெருக்கடி வந்துடக்கூடாது, காமராஜர் ஆட்சியை விட்டுட்டோம்னு சொன்னோம்னா திரும்பவும் வந்து அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்துடும். அதுதான் அதுக்கு அடிப்படை காரணம். இது அவருக்கு இறுதியோட கட்டம். ஏன்னா அண்ணாதுரை 67 பெரிய மாஸ் மூமெண்டாக வந்தார்.
இல்லை, அதை சொல்ல வரல. இந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த இந்தி எதிர்ப்புக்கு எல்லாம் வந்து அவர் வந்துட்டு இப்படியாக பெரியார் முன்னுக்கு பின் நிறைய முரணாக பேசிக்கிட்டு காட்டி கொடுப்பு அந்த அத்தியாயம்லாம் வருது இல்லை, அது இருக்கணும் இல்லை, தொகுப்புகளில் காணமே இவர்களை தொகுத்தது புத்தகம்.
இல்லை அவரு அதுதான் உண்மை வந்துருமில்ல. அவர் சொல்றாரு, இந்த புலவர்களும் இந்த தமிழ் படித்தவங்க, இவங்க இந்த தமிழ் வியாபாரிகள் இருக்காங்க, வணிகர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து மக்கள்கிட்ட வந்து தமிழ் உணர்ச்சியை ஊட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
இதனால அவங்க வியாபாரம் பார்த்துட்டாங்க அப்படிங்கிற வியாபாரம் பார்த்துட்டாங்க. 65 போராட்டத்தை பற்றி சொல்றாரு.
ம்
இந்த தமிழ் உணர்ச்சியை தூண்டி விட்டு வியாபாரம் பார்த்து கொண்டிருக்காங்க. என்ன கேட்டால் வந்து இது தவறான கொள்கை அப்படிங்கிறார். ஆங்கிலம் தான் இருக்கணுங்கிறார். அவர் சொல்றாரு, என்னோட இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழுக்கான போராட்டம் கிடையாது. தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக, நிர்வாக மொழியாக, வீட்டு மொழியாக ஆங்கிலம் வர வேண்டும் அப்படின்னு தான் பெரியார் சொல்றார். எந்த இடத்துலையும் சொல்லலை. அவர் ராஜாஜியோட கொள்கை தொடக்கத்தில் வந்து இந்தியத்தை கொண்டு வந்த ராஜாஜி 65ல் என்ன சொல்றாரு, ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் அப்படிங்கிறாரு. இதைத்தான் பெரியாரோட கொள்கை.
ம்.
ஹிந்தி வேணா இங்கிலீஷ். ராஜாஜி ராஜாஜிக்கும் பெரியாருக்கும் பெரிய தமிழ் வேணாங்க.
எப்படி பார்த்தாலும் தமிழ் வேணான்றாங்க,
ராஜாஜியும் பெரியாரால் ஒன்று சேர்றாங்களா இல்லையா, ஒன்றா வராங்களா?
ஒன்றா வராங்க.
இன்னொன்று எனக்கு சொல்லணும்னு நினைச்சேன், ராஜாஜியும் பெரியாரும் பெரிய இந்த கொள்கை எதிரிமா அப்படிலாம் ஒரு இளவும் கிடையாது.
ம்
பல கூட்டங்களை கொள்கை அடிப்படையில் ஒன்று சேர்ந்திருக்காங்க. நான் சொல்றது என்னன்னா, 56ல் வந்து சுப்பையா பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மபொசி கட்சிக்காரர். அவர் வீட்டில் வந்து ஒரு கூட்டத்தை வந்து போடுறாங்க. அந்த கூட்டம் வந்து ராஜாஜி எதுக்கு கூட்டுறாருன்னா, மத்தியில் வந்து ஆட்சி மொழியாக ஆங்கிலம் தான் இருக்கணும், ஹிந்தி கூடாது. ஏன்னா நிலைப்பாடை மாத்திரார் ராஜாஜி. இதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை போறாரு. அதில் மபொசி, பெரியார், அண்ணா எல்லா பேரும் கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் வந்து பெரியார் என்ன பேசுறாரு, மத்திய அரசுக்காக நடத்தப்பட்ட கூட்டத்தில் போயிட்டு தமிழ்நாட்டோட ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை கொண்டு வரணும்னு பேசுறாரு.
ம்
மபொசி சண்டை ஓடுறாரு. ஏன் நடக்கிற கூட்டம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக இந்தியை கொண்டு வரக்கூடாது, நீ வந்து ஆங்கிலத்தோட நிர்வாக மொழியாக நீதி மொழியாக வரணும்னு இதை பெரியாரே எழுதியிருக்காரு. மொழிக் கொள்கைங்கிற தலைப்பில் கலக்கத்தில் ஒரு கட்டுரையில் சொல்றாரு. இதெல்லாம் சுப்பையா வீட்டு சண்டை வந்துச்சு, ராஜாஜி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாரு, மபொசி என் கூட சண்டை ஓட்டாரு அப்படிங்கிற. அப்போ இதில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றீங்க. இன்னும் சொல்ற ஒரு உதாரணம், எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாஜி பெரிய கொள்கை சண்டைவாதிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
1950 காலகட்டம், இப்போ மணியம்மை பெரியாருக்கு திருமணம் நடந்த காலகட்டம்.
ம்
ராஜாஜி வந்து அந்த திருமணத்தை வந்து ஒத்துக்கல. சரி, ஒத்துக்கல, நீ வர கொள்கை அவர் கொள்கை. மதுரையில் வந்து ஒருத்தர் இருந்தார், ராஜாஜின்னு ஒருத்தர்.
ம்.
நான் சொன்னேன் பாருங்க, புரட்சி கவிஞர் பேரவையில எல்லாம் நான் செயல்பட்டேன்னு ஒரு தொடக்கம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பேரவையில் ஒரு உறுப்பினர் இருந்தார், நல்லா ஈழ ஆதரவாளர், உணர்வாளர், ராஜாஜின்னு பேர் வச்சிருந்தார்.
ம்
நான் போய் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா உங்கள் பேர் எப்படி ராஜாஜி, உங்கள் அப்பா வந்து சுதந்திர கட்சியில் இருந்தாரான்னு கேட்டேன். ஏங்க எங்கள் அப்பா தீக்காங்க அப்படின்னு.
ம்
இல்லை தீக்கான்னு சொல்லிட்டு ராஜாஜின்னு உங்கள் பேர் வச்சிருக்காங்களே, யார் வச்சா? பெரியார் தான் வச்சாரு.
ம்.
அப்படி ஏன்னா தூக்கி வாரி போட்டுச்சு.
ம்
மதுரைக்கு ஒரு தடவை வந்திருந்தாரு. அப்போ நான் பிறந்த சமயம், நான் எந்த வருஷம் தெளிவாக கேட்டேன், 1950ன்னாரு.
ம்
அப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அப்போ பெரியாருக்கு ராஜாஜிக்கு அப்போ ஏதோ ஒரு உறவு இருந்திருக்கு போல இருக்கு.
ம் ம் ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ராஜாஜி வந்து பலருக்கும் அந்த தொண்டர்களை உருவாக்கி, இப்போ மாப்போசிலாம் சொல்லுவார் என்னுடைய அரசியல் குரு ராஜா, அவரே எங்கேயும் ராஜாஜின்னு பேர் வச்ச மாதிரி நம்ம கேள்விப்பட்டதில்லை.
இல்லை, வச்சு பேர் வச்சுதான் வரல இன்னும்.
இவர் வந்து ராஜாஜி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ நம்ம கொள்கையாளர்கள் என்ன பேர் வைப்போம். இப்போ 38 ராஜாஜி வந்து கடுமையாக ஒடுக்குனா நடராஜன் தாளமுத்துலாம் இருந்தாங்க, சிறையில இருந்தாங்க. நீங்கள் அவர் பேரில் வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
உண்மை இந்திய எதிர்ப்பு வீரர்கள் அவங்கள நடராஜன் பேரை வச்சிருக்கணும், தாளமுத்து பேரை வச்சிருக்கணும். நீ ராஜா கொள்கை குறியீடு இல்லை, அவங்களாம் கொள்கை குறியீட்டு பேரை தான் திராவிட இயக்கம் வச்சதா இப்பயும் சொல்லுவாங்க.
வச்சிருக்கேன். ம் ம் ம்.
பல பேரை சொல்லுவாங்க. இந்த விமான நிலையத்தில் இறந்த பன்னீர்செல்வம் பேரெல்லாம் வச்சோம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படிதான் திராவிட இயக்க வரலாறு கட்டுவாங்க. ஆனால் பெரியார் மட்டும் அதிசயமாக ராஜாஜின்னு எனக்கு அதுல இருந்து என்னடா இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து பல வகையில் வந்து ஒன்றா இருந்திருக்காங்கிறதா என்னுடைய அனுமானம்.
ம்
இப்போ நான் அந்த தேவிகுளம் பீர்மேடு விஷயத்தில் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் காணொலியில்.
ம்
அந்த போராட்டத்துக்காக ஒரு கூட்டத்தை வந்து மபொசி கூட்டுறாரு. அப்போ நான் வர முடியாதுங்கிறாரு. என்ன சொல்றாரு காரணம்? 5 காரணங்களை சொல்றாரு.
ம்
நீ வந்து இந்திய எதிர்த்து தீர்மானம் போராடணும், தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும், இப்படி ஒரு பல காரணங்களை வைக்கிறார். மபொசி என்ன சொல்றாரு? ஐயா எல்லா 5 கோரிக்கையிலும் வைக்க முடியாது, இப்போ வரைக்கும் தேவிகுளம் பீர்மேடு தான் நமக்கு பிரச்சனை. நீங்கள் அந்த போராட்டத்துக்கு முன்னெடுக்கும் போது எல்லா கட்சியிலும் கூப்பிட்டு வருவாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தேவிகுளம் பீர்மேடுக்கு ஜீவானந்தம் ஆதரவாக இருக்கிறார்.
ம்.
எல்லாரும் ஆதரவாக இருக்கும்போது இதான் சரின்னு சொல்ல, இல்லை இல்லை அதை ஏற்றுக்க முடியாது. அப்போ அவர் என்ன சொல்றாரு? கூட்டத்தில் வச்சு பேசிக்குவோம், என்ன தலைப்பு வச்சுக்குவோம்னு.
எது ஆகாதோ அதை மட்டும் சொல்லி அதை கலைக்கிறதுல நோக்கமாக இருந்திருக்கிறார்.
சரி நான் சொல்றேன், அதில் உறுதியாக இருந்துக்கணும். தேவிகுளம் பீர்மேடு தனியாக நடத்திருக்கணுமா இல்லையா?
ம்.
ஒரு போராட்டம் கூட தேவிகுளம் பீர்மேடுக்காக நடத்தல, பெரியார் நடத்தலை.
யார் நடத்தலை?
சரி, இவர் நடத்தின கூட்டத்துலையும் வரல.
சரி.
அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரியார் மட்டும்தான் கலந்துக்கல, அதில் முஸ்லீம் லீக்ல இருந்து கலந்துக்கிறாங்க, இவர் அண்ணா கலந்துக்கிறாரு, பிடி ராஜன் தான் அந்த கமிட்டிக்கு தலைவர், தேவிகுளம் மீட்பு குழுக்கு தலைவர் பிடி ராஜன், பாரதிதாசன் கலந்துக்கிறாரு, சீபா ஆதித்தனார் கலந்துக்கிறாரு, ஜீவானந்தம் கலந்துக்கிறாரு.
ம் ம்.
எல்லா கட்சி தலைவர் நடத்தி முழு பந்து நடத்துறாங்க, அடைப்பு முழு கடையடைப்பு போராட்டம் இல்லைங்க.
இவர் மட்டும் இல்லை அங்க.
சரி, நீ தனியாக நடத்தலை. மறுநாள் ஒரு கூட்டம், நான் சொன்னேன் பாருங்களேன், இந்த இந்தியை வந்து கொண்டு வரக்கூடாதுன்னு சுப்பையா பிள்ளை வீட்டில் கூட்டம் நடக்குதுன்னு, அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்காரு.
ம்
அந்த கூட்டத்தில் பார்த்தா அப்புறம் பிராமணங்களா இருக்காங்க.
ம்.
திருப்புகழ் மணி கிருஷ்ணசாமி ஐயர், அந்த ஐயர், இந்த ஐயர், அண்ணாவே நக்கல் பண்ணி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கூட்டத்தில் வந்துக்கிட்டு ராஜாஜியோட கொஞ்சி குழாவி அப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
அண்ணா எழுதியிருக்கிறாரு.
நான் எழுதியிருக்கிறாரு.
ம்.
நான் ஏ அந்த கூட்டத்துக்கு வரல, இந்த கூட்டத்துக்கு வந்து உட்காந்துருக்கேயா அப்படின்னு அண்ணாவே கேள்வி. இப்போ அப்போ
இந்த கூட்டம் எதுக்காக நடக்குது?
எந்த கூட்டம் சேர்ந்து நடத்துகிற அந்த இந்திக்காக தான், இந்தியை வந்து கொண்டு வரக்கூடாங்கிறக்காக அந்த கூட்டத்தை வந்து தனியாக நடத்துறாங்க.
இந்த பிராமணர்களாக சேர்ந்து நடத்துறாங்க அப்படின்னு அவங்க ஒன்று தனியாக நடத்துகிறாங்க,
அந்த கூட்டத்துலேயும் மபொசி அண்ணாலாம் கலந்துக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு போகிறாங்க.
அவங்களுக்கு அதுலேயும் கலந்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் கலந்துக்கிறாங்க.
அதுக்கு வந்துடுறாரு பெரியார்.
அதில் போய் உட்காந்துக்கிட்டாரு. இதெல்லாம் ஒரு நாளுக்குள்ள நடக்குது. இந்த கூட்டம் முதல் நாள் நடக்குது.
ம்.
இந்த தேவிகுளம் மறுநாள் வந்து ராஜாஜி ஆதரவோடு நடக்கிற கூட்டம்.
ஆக எல்லை மீட்பு போராட்டத்துக்கு நான் வரமாட்டேன், தமிழ்நாடுன்றதுக்கு வரமாட்டேன், வேற எதுக்குன்னா நான் வருவேன்.
ஆமாம், வரமாட்டேன். வேறு இதுதான் பெரிய. நீங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவர் யார் நட்பு யார் பகையில ரொம்ப நீங்கள் நுண்ணிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. பெரியார் வந்து அப்படிப்பட்ட ராஜாஜியோட உறவாக இருப்பார். நான் என்ன கேட்குறேன், ராஜாஜி செத்தப்ப குலுங்கி குலுங்கி அழுதவரா சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் நண்பர்கள், நான் அதை மறுக்கலை, உங்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு உணர்வு இருக்குது.
அதை மறுக்கல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே இது பாரதிதாசனுக்கு ஏன் நீங்கள் அழுகலை?
ம்.
பாரதிதாசன் 64ல் இறந்து போனார்ல, சென்னையில் வந்து அரசு மருத்துவமனையெல்லாம் படுத்து கிடக்கிறாரு.
ம்.
அங்கே போய் பார்க்க கூட இல்லை பெரியார்.
ஏன் பார்க்கல, என்ன காரணம் அதுக்கு?
அவர் வந்து அன்றைய காலகட்டத்தில் வந்து தமிழ் தேசிய இயக்கங்களோட நெருக்கமாக இருந்தார். EVK சம்பத்தோட நெருக்கமாக இருந்தார், மாப்போசியோட நெருக்கமாக இருந்தார்.
இப்போ தமிழ் தேசிய இயக்கத்தோட நெருக்கமாக இருக்கிறது வந்து பெரியாருக்கு எப்பயுமே ஆகாது. ம்.
ஆகாது, அதுதான் பிரச்சனை, அதுதான் அவருக்கு பிரச்சனை.
ம்.
அப்போ இன்னைக்கும் தொடருது.
அது இன்னைக்கும் தொடர்றது இல்லை இவங்க கிட்ட. தமிழ் தேசியன்னா அவங்களுக்கு ஆக மாட்டேங்குது இன்னைக்கு இருக்கிறவங்க.
அதே குத்தூசி குருசாமி அவர் பெரிய ஆள் இல்லை, அவர் வந்து ஆசிரியர் தொழில் பார்த்தவர், உன்னை நம்பி குடியரசு இதில் வேலை பார்த்தவர்.
ம். ஆமாம்.
பலரும் கேட்பாங்க, அவர் எழுதின தலையங்க பெரியார் எழுதுனதா
அது குத்தூசி குருசாமியினுடைய தொகுப்புன்னு ஒன்று தனியாக இருக்க புத்தகம் போட்டு சரியான போட்டு இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அவர்.
தொகுப்புகள் இருக்கு. ஆமாம்,
சொல்லுங்க, அவருக்கு என்ன?
அவர் இறந்தபோது இரங்கல் தெரிவிக்கலைங்க. அப்புறம் மேலும்
இத்தனைக்கும் பெரியாரிசத்தையும் திராவிடத்தையும் தூக்கி பிடிச்சி நிறைய எழுதியிருக்கிறார்.
எனக்கு அதுதான் வருத்தமாக இருக்கு. குத்தூசி குருசாமிக்கு அழுகாதவர், பாரதிதாசனுக்கு அழுகாதவர், ராஜாஜிக்காக குலுங்கி குலுங்கி அழுகார் அப்படிங்கும்போது என்னடா அவங்க கொள்கை வச்சிருக்காங்கன்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. இயல்பாக நம்ம அதை கேட்க வேண்டியிருக்கு. இப்போ அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா மொழின்னு வந்தால் தமிழ் மொழி மறுப்பாளராக இருக்காங்க, இனம் வந்தால் திராவிட இனம் சொல்கிறாங்க, தியாகம் வந்தால் அதுக்கும் வரமாட்டாங்க.
தாயகம்
அப்போ இவர் தமிழ்நாடு தமிழருக்குங்கிற கோரிக்கை உள்ளீடு என்னன்னு நான் கேட்குறேன். தமிழ்நாடு தமிழருக்குன்னா தமிழர்கள் என்னுடைய ஆரிய எதிர்ப்பு சமஸ்கிருத எதிர்ப்பு எதுக்காக? தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும்ங்கிறதானே. பெரியாருக்கு அந்த நோக்கம் இருந்துச்சா?
இல்லை.
இல்லை, ஆங்கிலமே ஆட்சி மொழியாக வரணுங்கிற. சரி, இனம் என்னோட தமிழினம் ஆள வேண்டும் நான் சொல்கிறேன், என்னை விட்டுற தமிழினம் ஆள வேண்டும். நீ தமிழ்நாடு தமிழ், நீ ஏன் திராவிட இனம்னு சொல்கிற? தமிழ் தலைப்பில் தமிழ்நாடு தமிழறிக்கையும் போடுவியா, கீழே வந்து திராவிடர் கழக இதழ் போடுவேன். திராவிடர் கழகம் ஏன் பேர் வைக்கிற? மாத்தணுமா இல்லையா?
ம்.
56ல் வரைக்கும் சரி, நீ உண்மையிலே வந்து எல்லாரும் சேர்த்து போடணும்னு நினச்சா கூட வச்சுக்கிட்டா கூட 56ல் வந்து தமிழ்நாடு கோரிக்கை வந்த பெரியார் ஏன் திராவிடர் கழகம்னு வைக்க மாட்டேங்கிற? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாருங்க. என்ன கொடுக்குறாருன்னா, சரி எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, மலையாளிக்கு வந்து ஜாதி எதிர்ப்பு உணர்ச்சி இல்லை, கன்னடனுக்கு இல்லை. அப்பதான் தெரியுதான், திராவிட நாடு கேட்கும் போதெல்லாம் தெரியல அவனுக்கு ஜாதி உணர்ச்சி இருந்துச்சா இல்லை. அப்போ கவலைப்படுறாரு, இவனை நம்பி நான் களத்தில் போனேன், அவனுக்கு ஜாதி உணர்ச்சி மங்கள மத உணர்ச்சி இருக்கு, எல்லாமே பிராமண உணர்ச்சி தான் அவனுக்கு இருக்கு.
ம்.
சரி இப்பயாச்சும் நான் தமிழேன்னு சொல்லிட்டு உள்ள 56ல் எழுதுறாரு தெளிவா. அதுதான் அது நுட்பமான அரசியல்.
என்ன காரணம்னா அப்ப வந்து கிட்டத்தட்ட அதுதான் பாப்பானை வந்து கொண்டு வந்தார்.
பாப்பா உள்ள வந்துடும், அங்க போய் பாப்பா வந்துடும்.
பாப்பான் கூடவே உருந்துட்டு இருக்கிறாரு, பாப்பான் நிகழ்ச்சிக்கெல்லாம் போறாரு, பாப்பான் கிட்ட பணம் வாங்குறாரு, பாப்பாங்கிட்ட கட்சி வளர்த்துக்கு ஆலோசனை எல்லாம் கேட்கறாரு. ஆனா இந்த இடத்துல பாப்பான் உள்ள வந்துடக்கூடாதுன்னு 56ல உள்ள வந்து தமிழ்நாடு தமிழ் இருக்கு அப்படின்னு ஒரு போர்வையை வந்து போத்துறாரு.
போற இதை ஒரு காரணமாக சொல்கிறார், திராவிட காலத்தில் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிற. அப்போ என்னதான் அவங்களுக்கு லட்சியம் நோக்கங்கள் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது தான் நம்ம சொல்லிக்க முடியும்.
இப்போ இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தப்ப இடையில ஒரு விஷயம் வந்து சங்கரலிங்கனார் அவர்களுடைய அந்த உண்ணாவிரதம், அந்த விஷயத்துக்கு வந்து பெரியார் போனாரா இல்லையான்னு நம்ம கேட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இங்கே வந்து என்னன்னா இவரை போலவே பொட்டி ஸ்ரீராமுலு வந்துட்டு தெலுங்கானா மாநிலத்துக்கு மாநில பிரிமைக்கு அதை கேட்குறாரு, போராடுறாரு, நிறைய பிரச்சனை வந்து தியாகி ஆகிறாரு.
அவர் இறந்துட்டோன்னே அந்த மாநிலம் இன்னைக்கு வந்து அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த மையப்பகுதி சரி, பிரதான எல்லை பகுதி பார்த்தீங்கன்னா பொட்டி ஸ்ரீராமுலு இல்லாமல், அவருடைய சிலை இல்லாமல் இருக்காது.
ம்
மிக பெரும் அளவில் அவரை அந்த மாநிலம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. அந்த மொழிக்காகவும் அந்த இனத்துக்காகவும் உயிர் விட்ட ஒருவரை அவரை எல்லா அரசியல் கட்சிகளும் அவர்கிட்ட இருந்து தான் எல்லா பிரச்சனையும், போராட்டமாக இருக்கட்டும், இயக்கமாக இருக்கட்டும், கொள்கை பிரச்சனை எது வந்து அங்கேருந்து தொடங்கிட்டு அங்கே போய் அவரை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டியது இந்த கற்பூரம் ஏற்றுறது இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே செய்துட்டு தான் தொடங்குறதா சொல்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டில் இதே போல் மொழிக்காகவும் இந்த தமிழ்நாடு என்ற பெயருக்காகவும் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்ட சங்கரலிங்கனாரை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்?
உண்மையிலே எனக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல சங்கரலிங்கரை பற்றி. இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் ஓரளவுக்கு, அன்றைய காலகட்டத்திலே பேசப்படலைங்கிறதான் உண்மை.
ம்
அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு காந்தியவாதி, கதர் தொழில் பார்த்தவர். காந்தியை வந்து கூட்டிகிட்டு வந்து விருதுநகரில் வந்து அந்த கதர் விற்பனையெல்லாம் தொடங்கி வச்சார். பல போராட்டங்களை திருச்சி, குளித்தலை போன்ற இடங்களை வந்து காந்தியோட அந்த போராட்டங்களை, அறிவித்த போராட்டங்களை பங்கெடுத்துட்டு சிறை சென்று வந்தவர் தான்.
ம்
பெரிய தியாகி. இந்த 56ல் வந்து எல்லா மாநிலங்களும் போராடும் போது அவருக்கு ஒரு உணர்வு வருது.
ம் எல்லாம் அவன் மாநிலத்தை அவன் மாநில பேர் வச்சு பிரிஞ்சு போகிறான், நமக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
அவர் பிரிஞ்சு போகிறான், இன்னும் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும், நம்ம கட்சி பேர் தமிழ்நாடு congress கட்சின்னு வச்சுருக்கோம்.
ம் ம்
அப்போ வந்து குறைஞ்சபட்சம் நம்ம தமிழ்நாடு பேர் வைக்கிறதுக்கு போராடணுங்கிறது அவர் சங்கரலிங்க தேசபந்து மைதானத்தில் தான் உண்ணாவிரதம் இருக்கிறார்.
ம்
இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா congress கட்சி வந்து அவருக்கு ஆதரவு தரல. அவருடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக சாப்பாடு பட்டணத்தில் சுற்றி போடுறது வைக்கிறது அப்படிங்கும் போட்டு அவரோட போராட்டத்தை கொச்சைப்படுத்துனாங்க. ஆனால் அந்த தலைவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ம.பொ.சி சந்திக்கிறாரு, ஜீவானந்தம் சந்திக்கிறாரு, அண்ணா வந்து சந்திக்கிறாரு. ஆனால் அண்ணாட்ட வந்து அண்ணா கடிதத்திலே இருக்கு அந்த இது நான் படிச்சிருக்கேன், நல்ல உருக்கமான அண்ணா எழுதின கடிதம் அந்த கடிதம்.
ம்
அவர் நான் போய் சங்கரலிங்கனாரை போய் பார்த்தேன், ரொம்ப தோலும் நஞ்சு போய் எலும்பும் தோலுமா இருந்தார்.
ம்
அப்போ வந்து என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார், ஐயா அந்த ஆந்திராக்காரங்க நம்ம பகுதியெல்லாம் கேட்குறாங்க ஐயா, இதான் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை பண்ணி நம்மளோட இணைக்க சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாத, இதய சித்தியோட அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறார் அண்ணாத்தோட அந்த வார்த்தையை போட, இதய சித்தியோட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த தமிழ்நாட்டு பகுதியெல்லாம் மீட்டுற முடியும் என்கிட்ட சொன்னார். அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சோகமாக இருந்துச்சுன்னு அண்ணாதுரை வந்து ஒரு கடிதம் உருக்கமாக எழுதியிருக்கிறார். அப்போ அவர் வந்து அந்த அப்போ எல்லை பிரச்சனையும் அவர் கவனம் செலுத்தியிருக்காருன்னு தான் பொருள் ஆகுது. அண்ணாதுரையோட கடிதத்தில் இது வெளியே வருது. அப்போ
சந்திக்க போகிற பல அண்ணாதுரைகிட்ட இல்லை, ஜீவானந்தகிட்டையும் அதை பேசியிருக்கிறாரு.
ஜீவானந்தட்டையும் வைக்கிறார் கோரிக்கை, இல்லை மாப்போசிட்டு வைக்கிறார் ஜீவானந்த. பெரியார் போய் பார்க்கல. ஏன்னா அவருக்கு அன்றைக்கு வந்து காமராஜருக்கு வந்து ஆதரிச்சாதான் இவர் நிற்பார். இப்போ காமராஜர் போய் பார்த்துருந்தா போய் பெரியாரும் பார்த்துருப்பாரு, அதுதான் உண்மை.
ம் ம் ம்
அதனால காமராஜரும் பார்க்காதனால இவரும் போய் கோச்சு கூடாதுன்ட்டு ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறத எதிர்ப்பாக வேண்டிதான் அவர் வந்து அந்த பெரியார் வந்து எடுக்கிறார்.
அவர் கோச்சிக்க கூடாது. ஏன்னா அன்னைக்கு வந்து இவர் வந்துட்டு ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார் காமராஜரை, திமுகவுக்கு எதிர்ப்பாக வேண்டி.
இப்போ அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்றார், காந்திய கொள்கை வந்து ஒரு கடிதம் எழுதுறார். ஐ மாயாண்டி பாரதின்னு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். ஏன்னா ஏன்னா ஆமாம், சிறையில் இருந்தவர் தான்.
பெரிய தியாகி அவரும் சிறையில் இருந்தவர், நல்ல கண்ணு தோழரோட சிறையில் அப்படின்னு சொல்லிட்டு
ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு அப்படி. ஏன்னா அந்த மாதிரி அவர் எந்த போராட்டம்னா ரயிலில் ஏறிடுவார்.
தொடர்ச்சியாக சிறையில் இருந்திருக்கிறார்.
சிறையில் இருந்த ஒரு தலைவர், மாபெரும் தலைவர். அப்போ வந்து ஜனசக்தி ஒரு பத்திரிகையோட துணை ஆசிரியராக இருந்தார். அப்போ ஜீவானந்தம் வந்து அந்த எல்லை போராட்டத்தில் வந்து கவனம் செலுத்தினால மாயாண்டி பாரதி போன்றவங்க தொடர்ந்து அதை பற்றி எழுதிட்டு வராங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு கடிதம் எழுதுறார் யார், சங்கரலிங்கனார். அப்போ அந்த கடிதத்தை வந்து ஜனசக்தியில் போகிறாங்க. அதில் வந்து என்ன சொல்றாரு, காந்தியம் வந்து மடிந்து கொண்டு வருகிறது congress ஆட்சியிலே, congress ஆட்சியிலே நான் உயிரோடு வாழ்வதற்கு பிரியமில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் வந்து தெளிவாக எழுதுறாரு.
யார் எழுதுறாரு?
அப்புறம் சங்கரலிங்கனாரே எழுதுறாரு. எழுதி முடித்த பிறகு இன்னொரு கடிதம் வந்து எழுதுறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கு வேண்டுகோள் அப்படின்னு சொல்றார். என்னுடைய உடல் நான் வந்து அப்போ ஒரு 77 நாள் இருக்கிறார், 77 நாள் இருக்கு, உடல் ரொம்ப தொய்வாகி போகுது.
கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட தான் ஒப்படைக்கிறார். ஆமாம்.
அப்போ வந்து அங்கே பக்கத்தில் காந்தி பொட்டல் இருக்குது. என்னை நான் செத்து போயிட்டேன்னா எங்கள் காந்தி பொட்டலில் வந்து அடக்கம் செய்யறீங்க, அப்படி இல்லைன்னா இன்னொரு அதை அரசு அனுமதிக்கலைன்னா ராமசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவருடைய நிலம் இருக்குது, அவர் என்னுடைய நண்பர் தான், அவருடைய நிலத்தில் வந்து புதைச்சிருங்க, என்னுடைய உடம்புல வந்து கோவணத்தை தவிர எதுவும் இருக்கக்கூடாது, மாலைகள் நீர்மாலை எதுவுமே எடுக்கக்கூடாது இப்போ அப்படி சொல்லி ஒரு எளிமையாக வந்து என்னுடைய உடலை அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்து அந்த கடிதத்தை வந்து ஜனசக்தியில் வந்து பிரசுரம் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் உடல்நல கடுமையாக மோசமான ஜனசக்தியில் அதை மாயாண்டி பாரதி அதையும் வெளியிடுறார்.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை ஜனசக்தி.
வெளியிட்ட பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்கள் நான் ஒரு வேளை செத்து போனால் கம்யூனிஸ்ட் கட்சியிடமே என்னுடைய உடலை ஒப்படைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவரோட உடல் வந்து உடனே அங்கே இறக்கலை. அவர் சீரியஸாக இருக்கும்போதே வந்து மதுரை மருத்துவமனை, இன்றைக்கி இருக்கக்கூடிய ராஜாஜி மருத்துவமனை, அது பழைய பேர் வந்து எர்கிசன் மருத்துவமனையும், ஒரு வெள்ளையோட பேர் தான் பழைய பேர், அங்கே வந்து இறந்து போயிடறார். அப்போ இறந்து போனவர் மதுரை தத்தநேரி சுடுகாட்டில் தான் அடக்கம் பண்ண கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. பல ஊர்களில் வந்து ஒரு இறந்த செய்தி கேட்டு அங்கங்கே கூட்டங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி கலந்துக்கிறது நடத்துகிறாங்க. அதில் மபொசி, தமிழரசு கழக தொண்டர்கள் எல்லாமே கலந்துட்டு அங்கங்கே கூட்டங்கள் நடக்குது. அண்ணாதுரையும் பல கூட்டங்கள் அந்த சமயத்தில் கலந்துக்கிட்டதா சொல்லுவாங்க. அப்போ இறந்து அவரோட கோரிக்கை என்ன, தமிழ்நாடுங்கிற கோரிக்கை தான். அப்போ கூட இவங்க வந்து சங்கரலிங்கரா பெருசாக நீங்கள் சொன்னீங்க, பொட்டி ஸ்ரீராமுலு இறந்த பிறகு சென்னை முழுக்க தீப்பற்றி எரிஞ்சிச்சு, பெரும் கலவரமாகி ஆந்திரா பகுதி முழுக்க துப்பாக்கி சூடு, அதில் 10 பேர் வரைக்கும் அதில் வந்து இறந்துருக்காங்க.
இது சொல்ல பெரும் கலவரமாச்சு, துப்பாக்கி சூடு நடந்தது.
இங்கே சங்கரலிங்கம் இறந்தபோது ஒரு இதுவாக கூட்டங்கள் நடந்திருக்கு, கட்சிக்காரங்கள் தான் நடத்துறாங்க, மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சி உருவாகல. அப்போ congress க்கு
எழுச்சியை உருவாக்காத அளவுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமைகள் இதை சரியா கொண்டுட்டு போகலை.
இருந்துச்சு, நானும் சரி கொண்டு போகல. இப்போ congress ஆளுங்கட்சி, எதிர்கட்சிக்கு வேலை இருக்கா இல்லையா, பொறுப்பு இருக்கா இல்லையா?
கட்டாயம் இருக்கணும்,
அண்ணா பேசுனா நான் மறுக்கலை, அவர் வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னு நான் அந்த வாதத்துக்கு வரலை. பெரிய எழுச்சியை தூண்டி இருக்கணுமா இல்லையா?
கட்டாயம் தூண்டி
காமராஜர் ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கணுமா இல்லையா?
கொடுத்துருக்கணும்.
பெரியாருக்கு காமராஜர் அண்ணாவும் கொடுக்கல. சரி, இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா 67ல் வந்து எத்தனையோ சிலைகள் வச்சாங்களே, உலக தமிழ் சங்கம் மாநாடு இதெல்லாம் நடத்தினா, உலக தமிழ் மாநாடு நடத்த 10 சிலைகள் வைத்தார். ஏன் அவர் விருதுநகரில் இறந்தாங்க, ஒரு சிலை வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் வைக்கல திமுக தரப்புல? அண்ணா காலத்துலையும் வைக்கல, கருணாநிதிக்கு தெரியாத அண்ணா. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ காமராஜரோட ஆட்சியை சாதனைகள்லாம் இவங்க சாதனைன்னு பேசுகிற மாதிரி அதில் ஒரு பாட்டு சங்கரலிங்காக்கு ஒரு பகுதி இருக்குது.
ம்.
அப்போ அவங்க சாதனைகளை சொன்னால் அண்ணா பேசியிருக்கலாம் அந்த காலத்தில், நாங்கள் ஏன் இன்னைக்கு சொல்லணும்னு கருணாநிதிக்கு என்ன, ஏன் சங்கரலிங்கனை பற்றி நம்ம பேசணும் வைக்கணும்னு சொல்லி மூடி மறைச்சிட்டாங்க.
ஆமா இருக்கு. ம்.
ம.பொ.சி போன்றவர்கள் அதை எடுத்து கொடுத்து, இதெல்லாம் வந்து நம்ம ம.பொ.சி புத்தகத்தெல்லாம் படிக்கிறோம்.
ம்.
சங்கரலிங்கரை பற்றி சொல்கிறாரு, எல்லை போராட்டத்தில் பொட்டி ஸ்ரீராமலை பார்த்தேன் சண்டை ஓட்டேன்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் அவங்க வரலாறு, இவங்க வந்து அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ மாப்போசிக்கே எப்போ செலவு வச்சாங்க?
ம். ம்.
கருணாநிதியோட கடைசி 5 ஆண்டு முடிவில் தான் வச்சாங்க.
ம்.
அது கூட அந்த விழாவில் கூட மாப்போசியோட எல்லை போராட்டத்தை பற்றி கருணாநிதி பேசலை. அவரோட தமிழ் பணி, தமிழுக்கா சிலப்பதிகாரம் மாதிரி வச்சார். அப்படிதான் கொண்டு போறாரு. ஏன்னா எல்லை போராட்டத்தை பற்றி பேச நம்ம அம்பலப்பட்டு போயிடும் அப்படி.
ம்.
அப்போ சங்கரலிங்கனாரும் அதே சிக்கல் தான். அவங்க சங்கரலிங்கனாரை பற்றி சொல்லுகிறார்களே தவிர வைக்கலை. எப்போ வச்சாங்க? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கடைசி இப்போ நான் வந்து அந்த 6 இறக்கிறதுக்கு முன்னாடி அதுவும் வச்சாங்க, மணிமண்டபம் கட்டினாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து எத்தனையோ மணிமண்டபங்கள் நல்லா சிறப்பிக்கப்படுது, போற்றப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை திமுக காரங்க போய் போடுறாங்க.
ம். ம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை ஜாதி சங்க தலைவர்கள் இருக்காங்க, அங்கெல்லாம் மாலை போடுறாங்க, வைக்கிறாங்க.
ம்.
ரைட்டு, நீங்கள் ஓட்டு வாங்குறீங்க, வைக்கிறீங்க. சங்கரலிங்கனாருக்காக நீங்கள் குரல் பேசுனேன்னு சொல்கிறீங்களா, பேர் வச்சிங்கன்னு சொன்னீங்களா, எத்தனை திமுக காரன் போய் மணிமண்டபத்தில் போய் மாலை போடுறீங்க? எத்தனை அமைச்சர்களை போய் போடுறீங்க?
சங்கரலிங்கர் கட்டாயம் இல்லை.
சங்கரலிங்கனார் மாலை போடுறீங்க? ஒன்றும் கிடையாது.
அதுதான் என்னுடைய கேள்வி. அங்கே பொட்டி ஸ்ரீராமுலு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்குமான பிதாமகனாக பார்க்கப்படுகிறார். அனைத்து கட்சிகளுக்குமே தெலுங்கானாவுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் எந்த நிகழ்ச்சியை தொடங்குறதாலும் அங்கிருந்து தான் தொடங்குது, அவர்கிட்ட இருந்து தான் தொடங்குறாங்கன்றப்ப இங்கே நம்ம அப்படியாக ஒரு தியாகம் செய்த ஒரு தலைவரை சங்கரலிங்கனார் அவர்களை கண்டுக்காமே விட்டுட்டோமே, என்ன காரணம் அப்படின்றது.
அதுதான். அதாவது எனக்கு என்னென்னா வருத்தம்னா, அருமையாக கேட்குறீங்க. எதாக இருந்தாலும் சங்கரலிங்கம் மையப்படுத்தி இப்போ நவம்பர் 1 இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சீரான்னு வச்சுங்களேன். இங்கே இவங்க அப்படி வரலாறு கற்பிக்கலையே. பெரியார் என்ன சொல்கிறாரு?
ம்.
தமிழனுக்கா எவன் பாடுபட்டான் அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
பெரியார் காலத்தில் வாழ்ந்த தலைவர்கள் எத்தனை, ஜீவானந்தம் மாதிரி ஒரு அர்ப்பணிப்புக்க ஒரு தலைவர் இருக்கார்.
ஆமாம்,
அவர் சொல்லலை. யார் நீ பிடி தியாகராயர் சொல்கிறார்
தமிழ்நாட்டுக்கு தமிழன் தமிழ்நாட்டுக்குன்னு யாரும் இல்லைன்றார் அவர்.
இல்லைங்கிறாரு. தமிழனுக்காக பாடுபடலையா, உங்களுக்கு யாருக்குமே தகுதி இல்லையா?
நான் அதனால தான் கர்நாடகாவில் வந்து நான் என் மொழியை அதனால தான் இங்கே வந்திருக்கிறேன், நான் என்னை ஏற்றுக்கிறாங்க மக்கள்னு ஒரு இடத்துல அவர் பேசுகிறாரு, அவரை முன்னிலைப்படுத்தி.
ஆமாம், பிடி தியாகராயரை சொல்கிறாரு, மலையாளி டிஎம் நாயரை சொல்கிறாரு. ஒரு தமிழன் உங்களுக்கு ஞாபகம் வரலையே.
ஆமாம்.
அப்போ உங்கள் வரலாறை வந்து அப்படி கட்டமைச்சிட்டாங்க. தமிழர்களுக்காக தமிழர்கள் யாரும் போராடவில்லை, நாங்கள் ஆந்திரர்களோ கன்னடர்களோ மலையாளிகள் தான் போராடினாங்க.
ம்.
தமிழனுக்கான உரிமைகளை வாங்கி தந்தவங்க நிலைநாட்டை தான் அந்த வரலாறை வந்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் அதை ஒப்பிச்சுட்டு வராங்க.
ம்.